வாழ்க்கை ஒரு சலனங்களை நிரம்பிய கடல். அதன் அலைகள் சுமையாகவும் சோதனையாகவும் நம்மை தாக்கும். ஆனால் சில சஞ்சலங்கள் நம் வாழ்க்கையின் திசையை முழுமையானதாகவே மாற்றும். மாரம்மா ஒரு சாதாரண கிராம பெண். ஆறு குழந்தைகளின் அன்பு தாயாக தவம் போல் உழைத்தவர். குடும்பத்துடன் பண்டிகைகளை கொண்டாடி மகிழ்ந்து சிரித்தவர். ஆனால் ஒரு நாள் அவர் வாழ்க்கை தடம் புரண்டது. அவரின் பழக்கமாகிய புகையிலை, அந்த அடிமைத்தனம் ஒரு குட்டி கொப்புளமாக அவரின் வாய் ஓரத்தில் தோன்றியது.
ஃபஸ்ட்டுலாம் இல்லை இவ்வளோதான்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாங்க வீட்டிலெல்லாம். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு.
அந்த சிறு பழக்கம் ஒரு குடும்பத்தையே நரகமாக மாற்றும் என்று யாருக்கு தெரியும்? அந்த சிறு கட்டி ஒரு புற்றுநோயாக வளர்ந்தது. வாயோரத்தில் வந்த அந்த ஒரு கட்டி அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டது. இது ஒரு தாயின் துன்பத்தை பற்றிய கதை மட்டுமல்ல, புனர்ஜன் ஆயுர்வேதத்தின் உதவியுடன் மாரம்மா வலியை கடந்து வந்த கதை.